هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் நம் அனைவரையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக நாயனாக அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகட்டும். அவனுடைய சாந்தி சமாதானம் எல்லாமே நம்முடைய தலைவரும் வழிகாட்டியுமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் தோழர்கள் மீதும் இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் எல்லோரும் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தனை செய்த வண்ணம் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாமல்ல இறைவனின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அன்பு சகோதரர்களே, செப்டம்பர் 5 முதல் அக்டோபர் 4 வரை 2024ஆம் ஆண்டு ஒரு மாத காலம் தக்ரீமே இன்சானியத் என்கின்ற மனிதம் போற்றுவோம் என்கிற மைய கருத்தின் அடிப்படையில் வஹ்தத்தே இஸ்லாமி ஹிந்துடைய தேசம் தழுவிய ஒரு மாத பிரச்சாரத்தினுடைய ஒரு முயற்சியாக இந்த உரை உங்களுக்கு முன்னால் வழங்கப்படுகின்றது. ஏக நாயனாய இறைவனுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் ஒருவருக்கொருவர் மனிதத்தை பேண வேண்டும், மனிதத்தை போற்ற வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகின்றது. அன்பு சகோதரர்களே, இஸ்லாம் மனிதத்தை பற்றி என்ன சொல்கின்றது? இஸ்லாம் மூன்று முத்தாய்ப்பான ஒரு கருத்துக்களை நமக்கு முன்வைக்கின்றது. முதலில், இறைவனுடைய படைப்பில் மிக உயர்ந்தவனாக மேலானவனாக மனிதன் இருக்கின்றான். இந்த உலகில் நாம் காணக்கூடிய எவ்வளவோ படைப்புகள் இருக்கிறது, உயிரினங்கள் இருக்கின்றன. இந்த எல்லா உயிரினங்களை விடவும் எல்லா படைப்புகளை விடவும் மனிதன் என்கிற உயிரினம்தான் மிக மேலானது, மிக உயர்ந்தது.
ஆக எல்லா படைப்புகளை விடவும் மனிதன் உயர்ந்தவன் அப்படிங்கிற முதல் கருத்து. இரண்டாவது, மனிதனுக்கு மனிதன் சமம். மனிதன் என்கிற அடிப்படையில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அவன் சமமாக இருக்கிறான். அவன் மொழியின் அடிப்படையிலோ அல்லது இனத்தின் அடிப்படையிலோ அல்லது பிராந்தியத்தின் அடிப்படையிலோ அல்லது குலத்தின் அடிப்படையிலோ அல்லது நில பரப்பின் அடிப்படையிலோ எந்த மனிதனும் இன்னொரு மனிதனை விட உயர்ந்தவனும் கிடையாது, தாழ்ந்தவனும் கிடையாது. இதுதான் மிக அடிப்படையான சமத்துவ கருத்தை போதிக்கக்கூடிய மனிதன் பேணக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. இது இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து, மனிதனில் யார் உயர்ந்தவன், யார் மேலானவன், யார் மதிப்பிற்குரியவன், கண்ணியத்திற்குரியவன் என்று சொன்னால், யார் இறைவனுக்கு பயந்து பாவங்களிலிருந்து, தவறுகளிலிருந்து, குற்றங்களிலிருந்து, அநியாயம் செய்வதிலிருந்து விலகி இருக்கிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களில் உயர்ந்தவர்கள், மனிதர்கள் மதிப்பிற்குரியவர்கள். இந்த மூன்று கருத்து, எல்லோரை விடவும் எல்லா உயிரினங்களிடம் மனிதன் உயர்ந்தவன், இது முதலாவது விஷயம். மனிதனுக்கு மனிதன் அவன் எவ்வளவு வேறுபாடு இருந்தாலும் அவன் சமம்தான். மூன்றாவது, அந்த மனிதனில் உயர்ந்தவன் யார் பாவங்களை குறைத்து கொண்டு நன்மைகள் அதிகமாக செய்கிறார்களோ, மற்றவர்களுக்கு நல்லவர்களாக நேயத்தோடு ஈகையோடு உயர்ந்த தயால குணத்தோடு நடந்து கொள்கின்றார்களோ அவர்கள்தான் மிக உயர்ந்தவர்கள் என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக இந்த மனிதன் போற்றுவோம் என்பதில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கான உறவுகள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மீதான உரிமைகள், ஒரு மனிதன் அவனுக்கான உரிமைகள், சுயமரியாதை உரிமைகள், இதை மார்க்கம் இஸ்லாம் தெளிவாக வரையறுக்கிறது, மிக தெளிவாக போதிக்கிறது. இந்த உலகத்தில் எந்த நாட்டு சட்டங்களை விடவும் சிந்தனைவாதிகளுடைய சிந்தனையை விடவும் இஸ்லாம் மிக உயர்ந்த மனிதத்தை, மனித உரிமையை, மற்றவர்கள் மீதான உரிமையையும் பேசுகிறது, அவனுடைய சுயமரியாதை உரிமையையும் பேசுகிறது. இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மீது என்ன உரிமைகள் இருக்கிறது? ஒரு மனிதன் பொதுவாக இறைவன் மனிதனை எப்படி படைத்திருக்கிறான்னு சொன்னால், மனிதனை ஒரு சமூக விலங்காக படைத்திருக்கின்றான். சமூக விலங்கு என்று சொன்னால் நாம், அதாவது ஒவ்வொரு மனிதனும் அவன் தனியாக வாழ முடியாது. அவன் வாழ வேண்டும் என்று சொன்னால் பிறரோடு சார்ந்து வாழ வேண்டும், இணைந்து வாழ வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும். அதில் ஒருவருக்கொருவருக்கான அந்த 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 இணைந்து வாழக்கூடிய, சார்ந்து வாழக்கூடிய விஷயங்களில் மூணு வகையான உறவுகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒன்று, இரத்த பந்த உறவுகள். ஒரு மனிதனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய இரத்த பந்த உறவுகள், தாயிலிருந்து, தகப்பனிலிருந்து, சகோதரனிலிருந்து, மனைவியிலிருந்து, அவனுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளிலிருந்து, இதையெல்லாம் இரத்தமும் பந்தமுமான உறவுகள். இந்த உறவுகள் விஷயத்தில் ஒருவருக்கொருவர் மீதான உரிமைகளும் கடமைகளும் பொறுப்புகளையும் இஸ்லாம் தெளிவாக பேசுகிறது. இரண்டாவது உறவு என்னன்னு சொன்னால், அவன் அண்டை வீட்டுக்காரனாக இருக்கிறான் அல்லது சமூக பிரஜையாக இருக்கின்றான், அவன் ஒரு சமூகத்தினுடைய பொது மனிதனாக இருக்கின்றான், பொது இடத்தில் சங்கமிக்கின்றான். அப்பொழுது அவனுக்கு மற்ற மனிதர்கள் மீதான உரிமைகளும் கடமைகளும் பற்றி இஸ்லாம் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. மூன்றாவது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய விஷயத்தில் நேரடியாக இருக்கக்கூடிய ஒரு உறவு தான் வியாபார உறவு, கொடுக்கல் வாங்கல் உறவு, இது போன்ற உறவுகள், அல்லது வேலைக்காரன், தொழிலாளி, பாட்டாளி வர்க்கம், முதலாளி வர்க்கம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது உறவு. இந்த மூன்று உறவுகளிலும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் சார்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த உலகத்தில் இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த மூன்று உறவுகள் விஷயத்திலும் மனிதனுக்கு எப்படி இங்கே மனிதத்தை பேண வேண்டும், மனித உரிமையை நிலைநாட்ட வேண்டும், அதற்கான வழிகாட்டல்கள் என்னென்ன என்பதை பற்றி இஸ்லாம் மிக தெளிவாக, மிக விரிவாக, தாராளமாக பேசுகிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் மனிதம் போற்றுவோம். எல்லா உறவுகள் விஷயத்திலும் நாம் மனித நேயத்தை நாம் நிலைநாட்ட வேண்டும், மனிதனுக்குரிய உயரிய பண்புகளை பேண வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த பிரச்சாரத்தை நாம் மேற்கொள்கின்றோம். அன்பு சகோதரிகளே, பெரியவர்களே, இப்பொழுது நாம் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு, அதாவது இந்த மூன்று விஷயத்தில் ஒரு இரத்த உறவுகள் விஷயத்தில் நம்ம பார்த்துக்கிறோம். நம்ம இரத்த உறவுகள் விஷயத்தில் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமைகள், மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய உரிமைகள், சகோதரனுக்கு சகோதரன் இரத்த உறவு விஷயத்தில் செய்ய வேண்டிய உறவுகள், அதாவது தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவுகள், இது போன்ற ஏனைய இரத்த உறவுகள், பந்த உறவுகளை பற்றி இஸ்லாம் ரொம்ப பேசுகின்றது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர்கள் உறவாக இருக்கட்டும் அல்லது பொது உறவாக இருக்கட்டும், அதாவது எனக்கும் சம்பந்தப்பட்ட ரோட்டில் போகக்கூடிய ஒரு மனிதனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கும் அவனுக்கும் இரத்த உறவும் கிடையாது, கொடுக்கல் வாங்கல் உறவும் கிடையாது. ஆனால் அவனுக்கு நான் செய்ய வேண்டிய சில உரிமைகள் இருக்கின்றன, என் மீது எனக்கான உரிமைகள் அவனிடமே இருக்கின்றன. இந்த இரண்டாவது கருத்தையும் மூன்றாவது கருத்தாகிய வியாபார உறவுகளை பற்றியும் சில அடிப்படையான சில மனிதத்தை பேணுவோம் என்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உங்களுக்கு முன்னால் நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, பொது பிரஜையாக ஒரு பொது மனிதனாக என் மீதான என்ன உறவுகள் இருக்கின்றது? இப்போ என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர் என் அண்டை வீட்டுக்காரர் இருக்கிறார். அண்டை வீட்டுக்காரர் எனக்கும் அவருக்கும் எந்த கொடுக்கலும் இல்லை, வாங்கலும் இல்லை. எனக்கும் அவருக்கும் எந்த இரத்த உறவும் இல்லை, எந்த பந்த உறவும் இல்லை. ஆனால் அண்டை வீட்டுக்காரன் என்ற அடிப்படையிலே நமக்கு எந்த அளவுக்கு மார்க்கம் இஸ்லாம் இந்த மனிதத்துவத்தை பேசுகிற அந்த உயர்ந்த குணத்தை பேசுகிறது என்று சொன்னால், அவன் பசியோடு இருந்தால் உங்கள் மீது குற்றமாகும், நீங்கள் பாவம் செய்தவராக ஆகிவிடுவீர், நீங்கள் மனிதத்தை பேணுபவராக ஆக மாட்டீர் என்று மார்க்கம் சொல்கின்றது. எனக்கு அவருக்கு என்ன நம்ம எனக்கு வேலை செஞ்சிருக்கிறாரா, எனக்கு உதவி செஞ்சிருக்கிறாரா, அதெல்லாம் கிடையாது. ஆனால் உன் அண்டை வீட்டுக்காரன் அடிப்படையிலே உன்னுடைய சமூக உரிமை என்னவென்று சொன்னால், சமூக பொறுப்பு என்னவென்று சொன்னால், அவன் உன் மீது அவனுக்கான உரிமை என்னவென்று சொன்னால், அவன் பசியோடு இருக்கக்கூடாது, அதற்கு நீ பொறுப்பாளி. ஒன்று அவனுக்கு என்ன செய்ய வேண்டும், அவன் சம்பாதிப்பதற்கு வழிகாட்ட வேண்டும், அல்லது அவனுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவனுக்கு பசியோடு இருக்க இல்லாத வண்ணம் அவனுக்கு நீ உண்ண உணவு கொடுக்க வேண்டும். நீ மட்டும் சாப்பிடலாம், ஆனால் அவன் சாப்பிட முடியாத நிலை இருக்கிறான்னு சொன்னால் அது என் மீது ஒரு குற்றமாக, ஒரு குறையாக, ஒரு தவறாக மார்க்கம் பார்க்கின்றது. மனிதனுடைய உரிமையை பாருங்கள். ஒரு அண்டை வீட்டுக்காரனுக்கு என் மீது எவ்வளோ பெரிய உரிமையை இஸ்லாம் வழங்குகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த அண்டை வீட்டுக்காரன் விஷயத்திலே நான் ரொம்ப அஞ்சுகின்றேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எங்கேயோ உங்களுக்கு இஸ்லாம் எந்த அளவுக்கு உங்கள் மீது பொறுப்பு சாட்டுகிறேன்னு சொன்னால், உங்கள் சொத்தின் மீது அவர்களுக்கு பங்கு கொடுத்து விடுவோமோ, அதாவது இறைவன் கொடுத்து விடுவானோ என்கிற அளவிற்கு உங்கள் மீது அவர்களுக்கு உரிமை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்படி என்ன என்று சொன்னால், அப்படி என்றால் அதாவது உங்கள் மீது சொத்து தவிர மற்ற எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வந்து உரிமை இருக்கிறது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்புறம் என்ன சொல்கின்றது, ஒரு உதாரணத்துக்கு தான் ஒன்று இரண்டு விஷயங்கள் சொல்கின்றேன். நீங்கள் இப்பொழுது சாலை, அதாவது சாலைகள் மரங்கள் இருக்கின்றன, நம்ம பயணங்கள் செய்கின்றோம். அப்போ என்ன சொல்றதுன்னா, நிலம், அதாவது நிழல் தரும் மரங்களின் கீழே நீங்கள் மலம் ஜலம் கழிக்காதீர்கள். ஏன் மலம் ஜலம் நீங்கள் கழிச்சிங்கன்னு சொன்னால் அங்கே வந்து இன்னொரு மனிதனால் இளைப்பாற முடியாது. அப்போ இன்னொரு மனிதனால் இளைப்பாற முடியாது என்று சொன்னால் அப்புறம் அது எப்படி அங்கே வந்து உங்களை இன்னொரு மனிதன் வந்து தங்க முடியும்? அப்போ நான் பாட்டுக்கு போகிறேன், என் இஷ்டம் நான் இருக்கேன், அப்படி கிடையாது. ஒரு சமூகத்தில் நீங்கள் இப்போ ஒரு பிரஜையாக நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருவருடைய உரிமையை நீங்கள் பேண வேண்டும். சாலையின் உரிமையை நீங்கள் கொடுங்கள் அப்படிங்கிறாங்க ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாலையின் உரிமையா? சாலையின் உரிமை என்ன என்று தோழர்கள் கேட்கின்றார்கள். நீங்கள் பாதையை மறைக்காதீர்கள், அங்கு வருவோர் போவருடைய இடைஞ்சலாக நிற்காதீர்கள், அவர்களுக்கு நெருக்கடி தரும் விதமாக அமராதீர்கள், வாகனம் நிறுத்தாதீர்கள். ஆக சாலை அதாவது இன்னொருவனுடைய உரிமை அது. சாலையை கடக்கும் பொழுது அவனுக்கு எந்தவித நெருக்கடியும் இல்லாமல் நாம் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமை. அதே போல நம் அவன் மீது கடமை ஒவ்வொருத்தருக்கும். அப்போ ஒரு பொது பிரஜையின் அடிப்படையில் நம்ம ஒரு பொது இடத்துல இன்னொரு மனிதன் மீதான உரிமைகளை இங்கே நிலைநாட்டுகிறது. அதாவது நீங்கள் சாலையில் சொல்லும்போது நீங்கள் இடைஞ்சல் தரக்கூடிய பொருட்களை அகற்றுங்கள், அது ஒரு தர்மமாகும் என்கிறது. ஏன்னா அவனுடைய உரிமை அது. அந்த உரிமையை வந்து மார்க்கம் நமக்கு எவ்வளோ அழகிய முறை வழிகாட்டுகிறது. அப்போ என் மீது அவனுக்கு உரிமை இருக்கிறது, அவன் மீது எனக்கு உரிமை இருக்கிறது. அடுத்து இது வந்து இது மாதிரியான ஒவ்வொரு உறவுகள் விஷயத்திலும் சமமான உரிமைகளை ஒவ்வொரு மீதும் இந்த இஸ்லாம் விதிக்கிறது. அதற்கான சலுகையை தருகிறது, அதற்கான பொறுப்புகளை தருகின்றது. இப்போ மூன்றாவது விஷயம் வருவோம். மூன்றாவது விஷயம் தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய இன்னொரு மனிதனுக்கான உறவுகள். தனிப்பட்ட ரீதியில் ஒருவன் இன்னொருக்கான உறவுகள், கொடுக்கல் வாங்கல் அல்லது வியாபாரத்தின் அடிப்படையிலான உறவுகள். இது எந்த அளவிற்கு ஒரு விரிவாக விளக்கமாக ஒரு தாராளமயமாக இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறது சொன்னால், ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையை சுயமரியாதையை அங்கேருந்து நிலைநாட்டுகின்றது. எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான், நாம் கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் உங்கள் தொழிலாளியுடைய வியர்வை உலரும் முன்னே அவர்களுக்கான கூலியை கொடுத்து விடுங்கள் என்று இஸ்லாம் சொல்கின்றது. தொழிலாளியுடைய வேர்வை உலரும் முன்னே என்று சொன்னால், அப்போ இங்கே வந்து பாட்டாளி வர்க்கத்தினுடைய உரிமைகளை பற்றி இஸ்லாம் பேசுகின்றது. பாட்டாளி மக்களுடைய உரிமையை மட்டும் பேசுகின்றால் இன்னொரு விஷயமும் இருக்கின்றது. அதாவது பாட்டாளி மக்களுடைய உரிமைகள் மட்டும் இங்கே பேசவில்லை, பாட்டாளி மக்களுடைய கடமையும் பேசுகிறது. அங்கே முதலாளி வர்க்கத்தினுடைய உரிமையும் பேசுகின்றது, முதலாளி வர்க்கத்தினுடைய கடமையும் பேசுகிறது. வெளிப்படையாக பார்த்தால் முதலாளி வர்க்கத்தினுடைய கடமையையும் பாட்டாளி வர்க்கத்தினுடைய உரிமையும் பேசுவது போல் நமக்கு தெரியலாம். ஆனால் அங்கே மறைமுகமாக பாட்டாளி வர்க்கத்தினுடைய கடமையையும் முதலாளி வர்க்கத்தினுடைய உரிமையும் இஸ்லாம் இங்கே பேசுகின்றது. அதாவது எப்படி நீங்கள் வியர்வை உலரும் முன்னே கூலியை கொடுத்து விடுங்கள் என்று சொல்கின்றதோ, அதே நேரத்தில் வாங்கும் சம்பளத்திற்கு அடிப்படையிலே நீங்கள் முதலாளிக்கு விசுவாசமாக அவருடைய வேலையை எந்த விதமான குறையும் இல்லாமல் அவருக்கு முழு அர்ப்பணிப்போடு நிறைவேற்றுங்கள்.
முதலாளிக்கு அவருக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வேலை வாங்குகிறீர்களோ அவர்களுக்கு அவர்களுடைய கூலியை முழுமையாக கொடுத்து விடுங்கள். இதே மார்க்கம் பேசுகின்றது. ஆக எல்லா விஷயத்திலுமே ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன், ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மீதான உரிமையை பற்றி தெளிவாக ரொம்ப விளக்கமாக இஸ்லாம் பேசுகின்றது. அதாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் விஷயத்தில் எப்படி மார்க்கம் சொல்லுகிறேன்னு சொன்னால், வியாபாரம், அதாவது கொடுக்கல் வாங்கல் வியாபாரம், அதாவது ஒருத்தனுக்கு இன்னொருத்தனுக்கு வந்து, ஏன்னா ஒன்று வாங்க வேண்டியதாக இருக்குது, இல்லை ஒன்று கொடுக்க வேண்டியதாக இருக்குது, ஏதாவது ஒன்று சர்வீஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது, அதற்கான கூலி வாங்க வேண்டியதாக இருக்குது, ஏதாவது சர்வீஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதற்கான கூலியை பெற வேண்டியதாக இருக்குது. ஆக ரெண்டுக்கும் மத்தியிலான ஒரு ஒரு இது இருக்குது. இதை தான் வந்து மனித சமுதாயம் தலை தோங்குவதற்கும் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்குமான ஒரு அடிப்படையானது. ஒரு மனிதனை வந்து என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து பிச்சை எடுக்காதே, தர்மமுக்காக நீ கை தூக்காதே, உயர்ந்த கையை காட்டிலும் தாழ்ந்த கையை காட்டிலும் உயர்ந்த கை சிறந்தது. ஒரு சுயமரியாதை ஒரு மனிதனுக்கான ஃபஸ்ட்டு இன்னொரு மனிதன் மீதான உரிமையை பேசுவதற்கு முன் உன்னுடைய உரிமையை பேசுகிறது. அதாவது உன்னுடைய முதல் சுயமரியாதை பேசுகிறது. நீ கையை தாழ்த்தாதே, உன் கையை உயர்த்தி வை. கையை உயர்த்தி வைத்த அர்த்தம்னா தர்மம் கொடுப்பவனா இரு, தர்மம் வாங்குபவனா ஒருபோதும் இருக்காதே. தர்மம் வாங்குவதே மார்க்கம் வந்து வெறுக்கிறது. தர்மம் வாங்குவதே அதனால தான் உன்னுடைய தேவையை நிறைவு செய்வதற்கு அதற்கான கண்ணியமான ஒரு வழிதான் வியாபாரம், அதற்கான கண்ணியமான ஒரு வழிதான் உழைப்பு செய்வது, அதாவது கூலி செய்வது, வேலை செய்வது. அதை அந்த கண்ணியத்தையுடைய வழிகாட்டுதலாகத்தான் மார்க்கம் நமக்கு வியாபாரத்தினுடைய அனைத்து விதமான ஒரு சட்டத்திட்டங்களையும் அந்த சட்டத்திட்டங்களுடைய நீதி, சட்டத்திட்டங்களுக்கு மத்தியில் அதை நீதியையும் உரிமையும் நிலைநிறுத்தி நமக்கு வழிகாட்டுதல்களை வழங்குகின்றது. அன்பு சகோதரர்களே, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொன்னால், முதலாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதருக்கு மத்தியில் வந்து முதல்ல வந்து உன்னுடைய எண்ணம் முதலில் தூய்மையானதாக இருக்க வேண்டும். தூய்மை என்ன, அதாவது உன்னுடைய வாழ்வாதாரத்தினுடைய திறவுகோல் உன்னுடைய தூய்மையான எண்ணம். தூய்மையான எண்ணம் சொன்னால், நான் ஒருத்தன்ட்ட ஒரு டீல் பண்ணுறேன், ஒரு வியாபாரம் பேசுகின்றேன், ஒரு கூலி சர்வீஸ்க்கான ஒப்பந்தம் பேசுகின்றேன், முதல்ல என்னோட எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும். நான் வந்து தர்மம் வாங்கக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, நான் வந்து யாரும் ஏமாற்றக்கூடாது, நான் என் கையால் உழைத்து சம்பாதிக்க வேண்டும், நான் என் உழைப்புக்கேற்ற கூலியை நான் பெற வேண்டும், நான் யாரிடம் உழைப்பு பெறுகின்றோ அவருக்கான ஹக்கை நான் அதற்கான கூலியை நான் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையான, யாரும் ஏமாற்றக்கூடாது, யாரிடமும் ஏமாந்து விடக்கூடாது. முதலில் உன சுயமரியாதை உணர்வு உரிமை, இன்னொரு மனிதன் மீதான உரிமை. நீ மற்றவர்களுக்கு நேர்மையை நடப்பது மற்றவர்கள் உன் மீது வைத்திருக்கக்கூடிய உரிமை. அந்த உரிமையை நீ பறித்தால் இறைவனுடைய தண்டனைக்கும் கோபத்திற்கும் நீ ஆளாவாய், மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. ஆக முதலில் உனது எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும். என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அதாவது வட்டி இருக்கக்கூடாது, இரண்டாவதாக ஏமாற்றுத்தனம் இருக்கக்கூடாது, மூன்றாவதாக அநீதம் இருக்கக்கூடாது. இது மூன்றையும் அடிப்படையாக மார்க்கம் சொல்கின்றது. வியாபாரத்தினுடைய அடிப்படையாக இது மூன்றையும் சொல்கின்றது. வட்டி சார்ந்த வியாபாரம் இருக்கவே கூடாது. இரண்டாவதாக அதில் எந்த விதமான ஏமாற்றுத்தனம் இருக்கக்கூடாது. ஏமாற்றுத்தனமான ஒப்பந்தங்களும் ஏமாற்றுக்கான வாய்ப்புகள் கொண்ட எல்லா விதமான அக்ரிமெண்ட்டும் மார்க்கம் அதை தடை செய்கிறது, வியாபாரத்தில் தடை செய்கிறது. உன்னுடைய விற்பனை பொருளில் குறை இருந்தால் குறை இருக்கு என்று காண்பித்து விட்டு அதை விற்பனை செய், அதை மறைத்து விட்டு ஒரு விற்பனை செய்யாதே. ஏமாற்றுத்தனம் இருக்கக்கூடாது. நீ அவனுக்கு நேர்மையாக உண்மையாக இருக்க வேண்டும் என்பது அவனுடைய உரிமை. அந்த உரிமையை நீ பறித்தால் அது உன் மீது குற்றமாகும். மூணாவதாக அநீதம் இருக்கக்கூடாது. அநீதம் என்று சொன்னால் ரொம்ப விசாலமாக மார்க்கம் பேசுகின்றது. அநீதம் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய சிந்தனையை, ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை, ஒரு மனிதனுடைய மதியை கெடுக்கக்கூடிய, அதை அழிக்கக்கூடிய, அதற்கு சேதாரத்தை விளைவிக்கக்கூடிய எந்த வகையான கொடுக்கல் வாங்கலையும் வியாபாரத்தையும் இஸ்லாம் தடை செய்கின்றது. நீங்கள் மதுவை விற்க முடியாது, போதைப் பொருளை விற்க முடியாது. இதை அவனுடைய சிந்தனையை, அவனுடைய மதியை, அவனுடைய உடலுக்கு தேவை உள்ள ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய, சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வியாபார முறை. ஆக இது எல்லாவற்றையும் மார்க்கம் தடை செய்கின்றது. ஆக அடிப்படையிலே மனித உரிமையை உள்ள எல்லாருக்கும் மனித உரிமை இருக்கின்றது. அவன் அவனுக்கு உரிமை இருக்கிறது, அவன் அவனுக்கு பொறுப்புகள் இருக்கின்றது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கான உறவுகளை மூணு விஷயம் நம்ம சொன்னோம். ஒன்று இரத்த பந்த உறவுகள், இரண்டாவதாக அவனுடைய அண்டை வீட்டுக்காரர் என்ற உறவு, சாலையில் செல்லக்கூடிய பொது மனிதன் என்கிற அடிப்படையில் உள்ள உறவு, பொது இடங்களில் சந்திக்கக்கூடிய அடிப்படையில் உள்ள உறவு, மூணாவதாக அந்த வியாபார உறவு. இப்போ இரண்டாவது பொது உறவு இருக்கின்றது. பொது உறவிலே எந்த அளவுக்கு மார்க்கம் நமக்கு சொல்கின்ற சொன்னால், இரண்டு பேருக்கு மத்தியில் நீங்கள் இருக்கிறீர்கள், வலது பக்கம் இடது பக்கம் உள்ளவர் சண்டையிட்டுக் கொள்கின்றார், நீங்கள் சமாதானம் செய்ய வேண்டும், நீங்கள் அந்த சண்டையை தடுக்க வேண்டும், இருவருக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் குற்றவாளியாக விடுவீர்கள். ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், சாலை விழுந்து கிடக்கின்றார், யாரும் தூக்கவில்லை என்று சொன்னால் அந்த வழியாக கடந்து சென்ற அத்தனை பேரும் இது குற்றம். அதில் ஏனென்றால் யாராவது ஒருவர் எடுத்து சென்று அவருக்குரிய மருத்துவ ஆரம்ப கட்ட உதவி செய்தால் நாம் தப்பித்துக் கொள்வோம். இது சட்டத்திலும் அதாவது தார்மீக குற்றவாளியாக மார்க்கம் நிலைநிறுத்துகிறது. ஒரு குளத்தில் ஒருவர் தவறி விழுந்து விட்டார், அந்த குளத்தில் 10 பேர் இருக்கின்றார்கள், சுற்றி நிற்கின்றார்கள், ஒருவரும் இறங்கி அந்த அவரை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் அந்த 10 பேர் மீதும் குற்றம். ஆனால் ஒருவர் இறங்கி காப்பாற்றிவிட்டால் 9 பேருடைய குற்றம் நீங்கி விடுகின்றது. இந்த அளவிற்கு ஒரு சமூகத்தினுடைய உரிமையை ஒவ்வொரு பொது மனிதன் மீதும் இன்னொரு மனிதன் மீதான உரிமையை நிலைநாட்டி பாதுகாக்கிறது மார்க்கம். அதே போல கொடுக்கல் வாங்கல் உறவு, கொடுக்கல் வாங்க உறவில் தான் நாம் இந்த மூன்று விஷயங்களை நாம் பேசினோம்.
அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மீதான உறவுகள் விஷயத்தில், உரிமைகள் விஷயத்தில் மார்க்கம் ரொம்ப தெளிவாக ரொம்ப விசாலமாக பேசுகிறது. நாம் முதலாவது உறவு பற்றி பேசினோம் என்று சொன்னால், அதாவது கணவன் மனைவிக்கு மத்தியிலான உறவுகள், அதனுடைய உரிமைகளை பற்றி பேசணும் என்று சொன்னால், சகோதரன் சகோதரனுக்கு மத்தியிலான உறவுகளை பற்றி பேசினால், அல்லது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவுகளை பற்றி பேசணும் என்று சொன்னால், அல்லது இன்ன பிற இரத்த பந்த உறவுகளை பற்றி பேசணும் என்று சொன்னால், ஒவ்வொன்றுக்கும் உரிமைகளையும் சலுகைகளையும் பொறுப்புகளையும் மார்க்கம் தெளிவாக வரையறுக்கின்றது. ஆக அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் மீது இன்னொரு மனிதனுக்கு நாம் பொது மனிதனாக இருந்து நமக்கு எந்த இது இல்லைன்னா கூட ஏதோ ஒரு வகையில் நாம் இன்னொருவனுக்கு உரிமையாளனாக இருக்கின்றோம், கடமையாளனாக இருக்கின்றோம். அந்த அளவிற்கு இங்கே பேசுகின்றது மார்க்கம். ஆக மனிதம் போற்றுவோம் என்கிற அடிப்படையிலே நாம் ஒவ்வொரு இடத்திலும் மனிதனுடைய உயர்ந்த அந்த தன்மையை நாம் பேண வேண்டும். திரும்பவும் சொல்லி நான் முடிக்கின்றேன். ஆக இந்த தேசம் தழுவிய ஒரு மாத கால இந்த தொடர் பிரச்சாரம் மனிதம் போற்றுவோம் என்கிற இந்த மைய கருத்திலே நாங்கள் மூன்று விஷயங்களை நாங்கள் சொல்ல ஆசைப்படுகின்றோம். அந்த முதலாவது விஷயம், எல்லா உயிரினங்களை விடவும் எல்லா படைப்புகளை விடவும் மனிதன் உயர்ந்தவன். வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், மனிதனுடைய சந்ததியை உயர்ந்தவனாக கண்ணியமாக சங்கை மிக்கதாக ஆக்கியிருக்கின்றோம். இரண்டாவது, மனிதனுக்கு மனிதன் சமம், எல்லோரும் சமம். அவன் எந்த மொழி பேசினாலும், எந்த இனத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த நாட்டில் பிறந்தாலும் அவன் உயர்ந்தவனும் கிடையாது, தாழ்ந்தவனும் கிடையாது. மனிதனுக்கு மனிதன் என்கிற அடிப்படையில் அவன் சமமானவன். மூன்றாவது கருத்து, இந்த மனிதனில், இந்த மனித கூட்டத்தில் எவன் உயர்ந்தவன் என்று சொன்னால், எவன் மற்ற மனிதனுடைய உரிமையை நிலைநாட்டுகிறானோ, தன்னுடைய சுயமரியாதை எவன் பாதுகாக்கின்றானோ, எவன் மற்றவனுக்கு அநீதமாக இல்லாமல் நல்லவனாக குற்றங்களிலிருந்தும் குறைகளிலிருந்தும் தவறுகளிலும் தன்னை தற்காத்துக் கொள்கின்றானோ அவன்தான் உயர்ந்தவன், மேலானவன், மதிப்பிற்குரியவன், சங்கைக்குரியவன் என்கிற அடிப்படையிலே நாம் எல்லோரும் அந்த சங்கைக்குரிய அந்த பெருமதிப்பை, பாக்கியத்தை பெறக்கூடியவர்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த வண்ணம் இதோடு முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى.